Kenya தேசத்தில் மாவண்டி என்ற ஒரு பட்டணம் இருக்கிறது. அந்த பட்டணத்தில் ஒரு தேவாலயம், the Good News International Church, the Good News தேவ நற்செய்தி அறிவிக்கிற தேவாலயம் இருக்கிறது. நடந்த சம்பவம் இதை நீங்க காணொளியில பார்த்திருக்கலாம், பார்க்கவும் முடியும். அந்த ஸ்தாபகர் பேர் பால் மெக்கன்சி. இந்த ஸ்தாபகர் ஜனங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நீங்கள் பரலோகத்தை காண வேண்டுமா? நீங்கள் இயேசுவை பார்க்க வேண்டுமா? நீங்கள் பரலோகத்துக்கு போக வேண்டுமா? உணவையும் தண்ணீரையும் நீங்கள் தவிர்த்தால் நீங்கள் பரலோகத்துக்கு போகலாம் என்று அவர் சொன்னார். அநேக ஜனங்கள் உணவும் இல்லாமல் தண்ணீரும் இல்லாமல் மரித்தார்கள். இறுதியில தோண்ட தோண்ட சடலங்களாய் வந்து கொண்டே இருந்தது. இறுதியில போலீஸ் கேஸும் ஆனது. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஜனங்களே, விசுவாசம் இருந்து தேவனை நான் பார்க்க போகிறேன், பரலோகத்துக்கு நான் போகிறேன் நம்பிக்கை இருந்து. ஆனா எந்த வசனம் சொல்லிச்சு, நீ உபவாசமே இரு, உன்னைய பார்க்க முடியும் என்று? ஹல்லேலூயா. நீ பரலோகத்துக்கு வந்து விடலாம் என்று எந்த வசனம் நமக்கு, ஒரு வசனமும் ஒரு காரியமும் நமக்கு கற்றுத்தரவில்லை. ஹல்லேலூயா. சத்துருவை எதிர்த்து போராடினால் மாத்திரமே, அவனுடைய தந்திரங்களை நாம் எதிர்த்து நின்றால் மாத்திரமே, பரிசுத்த வாழ்க்கை நாம் வாழ்ந்தால் மாத்திரமே நாம் நமக்கு அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் நம்மளுடைய அழைத்த அழைப்பு பிரதானமானது. அது நித்திய ஜீவனுக்கு உண்டான அழைப்பு. அந்த அழைப்புல நாம் நிலை நிற்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டம் அந்தகார சக்திகளுடனும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகளுடன் போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்தை நாம் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். என்ன சர்வாயுதம், என்ன கவசம் என்பது, அந்த விசுவாசம் என்னும் கேடயம், வசனம் என்கிற பட்டயம், அங்கே நீதி என்னும் மார்க்கவசம், சுவிசேஷம் என்கிற பாதரட்சை, ரட்சிப்பு என்கிற தலை சீராவையும் விசுவாசம் என்னும் கேடயத்தை நாம் பிடித்துக் கொண்டு நின்னால் மாத்திரமே அவனுடைய சகல தந்திரங்கள் என்று நாம் போராட முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வேத வசனத்தின் மூலம் ஆசீர்வதிப்பாராக.